மனையவள் நகைக்க என துவங்கும் ஞானமலை Thirupugazh. ஞானமலை அரக்கோணம் காட்பாடி வழியில் சோளிங்கர் ரயில் நிலையம் அமைந்துள்ள பானாவரம் அருகில் கோவிந்தச்சேரி கிராமத்தில் ஞானமலை ஞானபண்டித சுவாமி திருக்கோவிலில் முருகன் பிரம்மசாஸ்தாவாக தேவியருடன் காட்சியளிக்கிறார். மலைமேல் அருணகிரியாருக்கு யோக அனுபூதி அளித்த முருகன் திருப்பாதங்களைக் கண்டு தரிசிக்கலாம். சிறுவாபுரி முருகன் அபிஷேக குழுவினர் திருப்படி கட்டி திருப்பணி செய்துள்ளார்கள். மனையவள் நகைக்க ஊரின் அனைவரும் நகைக்க லோக மகளிரு நகைக்க தாதை தமரோடும். மனையாள் நகைக்க ஊரில் உள்ள யாவரும் நகைக்க உலகிலுள்ள மகளிர் நகைக்க தந்தை சுற்றத்தாரோடும். மனமது சலிப்ப நாயன் உளமது சலிப்ப யாரும் வசைமொழி பிதற்றி நாளும் அடியேனை. மனம் சலிப்ப வெறுப்படைய அடியேனும் உள்ளம் வெறுப்ப யாவரும் பழிப்பு மொழியை பலகால் ஆராயாது பேசி நாள்தோறும் அடியேனை அனைவரும் இழிப்ப நாடும் மன இருள் மிகுத்து நாடின் அகமதை எடுத்த க்ஷேமம் இதுவோ என்று எல்லோரும் இழிவாகப் பேச எண்ணமிடும் மனத்திலே இருள் மிகுந்து யோசித்துப் பார்த்தால் நான் பிறப்பை எடுத்த இன்பம் இதுதானோ என்று அடியனும் நினைத்து நாளும் உடல் உயிர் விடுத்த போது அணுகி முன் அளித்த பாதம் அருள்வாயே. அடியேனும் நினைத்து நாளும் நாள்தோறும் நினைத்து முடிவிலே உடலினின்றும் உயிரைவிடத் துணிந்த சமயத்திலே அடியேனிடம் வந்து நீ அப்பொழுது அளித்த திருவடி தீட்சை செய்த பாதத்தை அருள் புரிந்து உதவுக. தனதன தனத்த தான என முற சொலிப்ப வீணை தமருகம் மறைக்குழாமும் அலை மோத. தனதன தனத்ததான என்று முரசு பறை ஒலி செய்ய வீணை தமருகம் உடுக்கை வேத ஒலி கூட்டம் இவையெல்லாம் அலை மோதுவது போல பெருக. தடி நிகர் அயில் கடாவி அசுரர்கள் இறக்குமாறு சமரேடு விடுத்த ஜோதி முருகோனே. மின்னல் போல ஒளிவிடும் வேலை செலுத்தி அசுரர்கள் இறக்குமாறு போர்க்களத்தை விடுத்த ஜோதி முருகனே. எனே மனமுருக்கி யோக அனுபூதி அளித்த பாத எழுதறிய பச்சை மேனி உமை பாலா. என் மனத்தை உருக்கி யோக அனுபூதி அளித்த திருவடிகளை உடையவனே. எழுதுவதற்கு அரிய பச்சை மேனியை உடைய உமையின் பாலகனே. இமையவர் துதிப்ப ஞானமலை உரை குரத்தி பாக இலகிய சசிப்பெண் மேவு பெருமாளே. தேவர்கள் துதிக்க ஞானமலையிலே வீற்றிருக்கும் குரத்தி வள்ளியின் பங்கனே. விளங்குகின்ற சசி இந்திராணியின் மகள் தேவசேனை விரும்புகின்ற பெருமாளே.
அடியேன் உடலினின்றும் உயிரை விடத் துணிந்த சமயத்திலே அடியேனிடம் வந்து நீ அப்பொழுது அளித்த திருவடி தீட்சை செய்த பாதத்தை அருள் புரிந்து உதவுக.
மனையவள் நகைக்க வூரி நனைவரு நகைக்க லோக மகளிரு நகைக்க தாதை தமரோடும் மனமது சலிப்பனாய நுளமது சலிப்பயாரும் வசைமொழி பிதற்றினாளும் அடியேனை அனைவரும் இழிப்ப நாடும் மனவிருள் மிகுத்த நாடி நகமது எடுத்த சேமமிதுவோவென் ரடியனு நினைத்து நாளு உடலுயிர் விடுத்த போதும் மணுகி முனளித்த பாத அருள்வாயே. தன தன தனத்ததான என முர சொலிப்ப வீணை தமருகமறை குழாமும் மலை மோதம் தடி நிகர இற்கடாவி அசுரர்களிறக்குமாறு சமரிடை விடுத்த சோதி முருகோனே. என்னை மனமுருக்கி யோகம் அனுபூதி அளித்த பாதம் எழுதறிய பச்சை மேனி உமை பாலாம். இமயவர் துதிப்ப ஞான மலையுறை குரத்தி பாகம் இலகிய சசி பெண்மேவு பெருமாளே. இலகிய சசி பெண்மேவு பெருமாளே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, காமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன். ஓ நம் செய்ய. வணக்கம்.